அண்ணா விபூதி பூசது மத அடையாளம் கிடையாது மருத்துவம் மனித நேயத்தின் குறியீடு மழை காலத்துல விபூதி பூசுனா கபாலத்துல உள்ள கெட்ட நீரை பூரா உறிஞ்சி தலக்கணும் தலைவலி ஜலதோஷம் இதெல்லாம் வராம பாத்துக்கும் வெயில் காலத்துல விபூதி பூசுனா புரவுதா கதிர்கள் இருந்து தலைய பாதுகாக்கும் உடல்ல விபூதி பூசுனா தோல் நோய் வராம பாதுகாக்கும் சின்ன சின்ன விசப்பூச்சிகளோட விசத்தை உறிஞ்சிரும் அதுவும் இல்லாம நீ ஒரு பிடி சாம்பல் நமக்கும் தான் விபூதி சந்தன பூசுறது உடலுக்கு குளிர்ச்சி கோவத்தை தனிக்கும் வேர்கூறு தோல் அடிச்சல் வராம பாத்துக்கும் மன நிம்மதிக்கு உதவும் நெத்தி தான் உயிர் இருக்கு அந்த நெத்தி பொட்டுல குங்குமம் வைக்கிறது தேவையில்லாத கதிரியக்கத்தை வெளியேற்றி கண்களுக்கு காவலனா இருக்கும் குங்குமம் வைக்கிற விதத்திலேயே நீங்க கல்யாணம் ஆனவரா கல்யாணம் ஆவாதவரா சண்டைக்கு வாரீங்களா சமாதானம் பேச வாரீங்களான்னு தெரிஞ்சுக்கலாம் குங்குமம் அப்படின்றது தமிழ் கலாச்சார அடையாளம் அறிவியலை ஆன்மீகம் எடுத்துக்குச்சு அவ்வளவுதான்